அக்கா நீலவேணி அக்கா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன காலையிலேயே வேலை பரபரப்பா ஆரம்பிச்சிட்டு?
ஆமா, வீடியோ எடுத்து ஆளையே காணோம். சரி மூடியாச்சும் இருப்பா வளர்த்து விட்டுலாம். இந்த வீடியோ எடுத்து முடிஞ்சா மணி ஒன்பதாயிரம் வேலைக்கு போகணும் தான். சரி வலிச்சிருவோம் வலிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அது புது மாப்பு யூஸ் பண்ண வேண்டியதானே?
அது மேலத்துக்கு போட்டேன். அது என்ன பழகும் நமக்கு
கிளீனிங்லாம் முடிஞ்சுதாம்மா?
முடிஞ்சது சாமி.
வெள்ளிக்கிழமை நாள் வீடு வலிக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அது எனக்கு அப்படியே பழகி போச்சு. வலிச்சாதான் மனசு திருப்தியா இருக்குது.
ஓகேம்மா.
கதை இருந்துச்சு. ஜாமான்லாம் நைட்டு வலிக்க சொல்ல எடுத்து காமிச்சு வச்சுட்டு அடுப்பு தொடச்சி அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டு காய்கறிக்கு போய் பால் ஈர பூ எலுமிச்சை பழம் எல்லாம் வந்துட்டேன். வாங்கிட்டு வீடு வலிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு வேலைக்கு கிளம்புறது தான்.
தீப்பெட்டி இருக்காம்மா?
என்னக்குது?
தீப்பெட்டி ஒரு சைடுமா.
ஆ இருக்குது.
ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண போறோம். ஏதோ ஒரு பெட்டி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணலாம் வாங்க. இங்க வா, இங்க வா, இங்கேயே பண்ணலாமா?
அங்க கேஸ் வேண்டாம்.
இங்க அமைஞ்சு போகுது.
ஆ காத்து அடிச்சா அம்மியாதா
செண்டு அடிச்சா அப்படியே குப்புன்னு நெருப்பு வருமா?
வராது. இங்க அமுச்சு அமுச்சு பண்றப்போ
வா அம்மா, செண்டு அடிச்சா அப்படியே புஷ்ஷுன்னு அப்படியே நெருப்பு போகுமா?
அது அது தேர்ந்திருக்கும். இது வந்து இப்ப காத்து தான் வருது. காத்து வந்தோன்னா அம்மிதான் செய்யும் எதுவுமே.
தெரியல.
மூஞ்ச பத்த வச்சுட்டா எலியாத பக்கம்
இன்னொருக்கா இன்னொருக்கா கடைசி சான்ஸ், கடைசி சான்ஸ்.
பாரு,
வா போய் பொழப்ப பார்க்கலாம் வா.
எனக்கு மூணு குச்சி வேஸ்ட் பண்ணி விட்ட நீ.
அந்த மூணு குச்சி வச்சு நீ என்ன பண்ண போற?
மூணு குச்சி தான் மூணு வாரத்துக்கு நான் விளக்கு ஏத்துவேன்.
நிறைய டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், ஒர்க் ஆயிருச்சு அப்படின்னா இதுல வந்து கேஸ் இல்லைன்னு அர்த்தம்.
கேஸ் இல்ல. ஆமா, சமையல் பாட்டு ஓடுது பாரு. காதல் என்றும் கோட்டை சிங்கம்.
ஏன்னா புரியல.
காதல் பாட்டு போ.
பாடு பாடிக்காமே
காதல் என்னும் இல்ல மறந்து போச்சு கண்ணு. அப்படியே
ட்ரை பண்ணுமா, உன்னால முடியும். உமன்ஸ் டே அன்னைக்கு நீ கிவ் அப் கொடுக்க கூடாது. ட்ரை பண்ணு, உன்னால முடியும்.
காதல் என்னும் அதுக்குமா தெரியலடா.
ஆ மா முடியும், ட்ரை பண்ணு.
முடியும் முடியும் முடியும். அப்புறம் வேலைக்கு போகல, அப்புறம் அங்கே எனக்கு முடிய வச்சிருவாங்க பாரு. அதான் கோயில் பக்கம் போனதுன்னு எலுமிச்சை பரவாயில்ல, ரெண்டு ரூபாய்க்கு பரவாயில்ல.
ம்
எலுமிச்சம்பழம் இப்ப கேட்டா அஞ்சு ரூபா நாலு ரூபாங்கிறாங்க.
அவ்வளவுதான். இன்னும் இன்னும் ரெண்டு வாரம் போச்சுன்னா பத்து ரூபா வந்துரும்.
அவ்வளவுதான், வந்துடும் வந்துடும். இந்த பழமே அஞ்சு ரூபாய்க்கு கம்மி வாங்க முடியாது. உங்க அப்பா ஒரு வேலுக்கு நாலு எலுமிச்சம்பழம் குத்துறாங்க.
பாப்பா வெயில் காலத்துல என்ன பண்ணுதுன்னு பாப்போம்.
இன்னும் இன்னும் ஒரு எலுமிச்சம்பழம் தான் உங்க அப்பா குத்த சொல்லு வேலுக்கெல்லாம். சரி, இருந்தாலும் ஜூஸ் கூட போட ஆகும்ல கண்ணு. முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். பரவாயில்ல, ரெண்டு ரூபாய்க்கு மோசம் இல்லை இப்போ விற்கிற விலைக்கு. பழம் ஃப்ரெஷ்ஷான பழம். முப் முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கனகாமர பூ வந்து இருபது ரூபாய். எனக்கு இந்த க இந்த பூனை பிடிக்கும்.
இது இதுவா?
ஆ கனகாமர பூனா பிடிக்கும். ஆசை நல்லா இருக்குன்னு. இது இருபது ரூபா. செவந்தி பூ வந்து நூறு கிராம். இது ஐம்பது பத்து ரூபாயம்மா.
இப்போ வெயிட் கணக்கா போயலாம்.
ஆ வெயிட் போட்டது நம்ம பூ கொடுத்தது.
இது வந்து நூறு கிராம் இருபது ரூபா. இது வாங்கிட்டேன். அப்புறம் சரி ரவுண்டு அடிப்பேன் மாறி விட்டு போனால் சந்தை கடை மாதிரி தான் இருக்குது நிறையா. அப்படியே ரவுண்டு போனேன். அப்புறம் பார்த்தா ஒரு அப்போ அரளிப்பூ கூறு கட்டிட்டு இருந்தேன். இதெல்லாம் பத்து ரூபா பண்ணுங்க. எவ்வளோ பூவு? ஒரு முழம் ஒரு கட்டணும்னா ரெண்டு முழமே வரும்.
பரவாயில்ல. ம்.
பத்து ரூபா தான். சரி இருக்கட்டும், சாமிக்கெல்லாம் பஞ்சமா சாமி தான் நிறையா இருக்குதுண்டு. இது பத்து ரூபா, இது பத்து ரூபா, பூவிலேயே ஐம்பது ரூபா, எலுமிச்சை பழம் முப்பது ரூபா, எண்பது ரூபா, பால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து காளை பிரியாணி செய்யலாம் கண்ணு. செஞ்சு பல வருஷம் இருக்கும்ல.
என்ன பிரியாணி?
சாரி, வாழைப்பூ பிரியாணி மாற்றி சொல்லிட்டேன். வாழைப்பூ பிரியாணி செய்யலாம் இன்னைக்கு. வாழைப்பூ நே ஆமாம், வாழைப்பூ நேற்றே பிச்சு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுட்டேங்கண்ணே.
ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கியே.
ஏன்னா காலைல பிக்க முடியாதுன்னு ஒரு பூ. இந்த பூ ஏது தெரியுமா?
தெரியும்.
நம்ம தோட்டத்து வாழைப்பூவே.
ம். டேஸ்ட் பார்த்துருவேன் இன்னைக்கு தெரிஞ்சிடும்.
எங்கள் வா ஆமாம், ரெண்டு வாழைப்பூ பறிச்சுட்டு வந்தேன் எங்கள் வாழை மரத்துலேருந்து.
ம்.
சரி ரெண்டு செலவாக வந்துட்டு ஒன்று நான் வச்சுட்டு ஒன்று லிங்கேஷ் எங்கள் வீட்டுக்கு வருவான். அவங்கள்ட்ட ஒன்று கொடுத்து சரி உங்கள் அம்மா கொடுத்து ஒரு பொரியல் பண்ணிக்க சொல்லிட்டா அப்படின்னு ஒன்று அவளுக்கு கொடுத்து ஒன்று நான் பொரிச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து இன்றைக்கி வந்து வாழைப்பூ பிரியாணி, செங்கீரை பொரியல் இன்னைக்கு இல்லை நாளைக்கு.
இன்னைக்கு பிரியாணி. ம். ஏன் பிரியாணிக்கு செங்கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குமா?
நல்லா தான் இருக்குது. திண்ணில தான் வர அழகாக இருக்குண்ணே ஃப்ரெஷ்ஷாக. கட்டு பத்து ரூபா கண்ணு.
ம்.
நல்லா இருக்குது, பார்த்தே எனக்கு ஆசையாக இருந்தது. கீரைலாம் சேர்த்துரும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீரை சேர்த்து சேர்த்துறதே புட்டு போச்சு. அதான் சரி இந்த மட்டும் கொண்டு போய் கீரையெல்லாம் அதே வாங்கி சேர்த்துட்டு வாங்கிருந்தேன். இந்த வெய்ய காலம் ஜூஸ் போட்டு குடிக்கணும். தண்ணி இந்த வெய்ய காலத்துக்கு தண்ணி ப நிறையா நம்ம உடம்புல தண்ணி சேர்த்துக்கணும். இல்லை நம்ம உடம்புல தண்ணி வந்துச்சுன்னா நம்ம இதாக போயிடும். அதெல்லாம் பார்த்தேன். தண்ணி ரெண்டு லிட்டர் தண்ணி கொண்டு போய் குடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன் ஸ்கூலில். ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு மூணு பழம் பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, மூணு பழம் பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல.
பரவாயில்ல மேலே ஒரு டப்பா சும்மா இருக்குதுங்கண்ணே.
ம்.
அதுவே இந்த குச்சி ரெண்டு நட்டு வச்சாலும் வந்துடும்
ஆமா, இது வச்சா புதினா ஈஸியா முளைச்சிரும்.
வந்துடும். நம்ம வீட்டுக்கு ஆகும்ல, அதனால வேறு வேற தான் இருக்குது பார்க்குறேன்.
அது மேல போய் பொறிச்சிட்டு வரணுமே.
ஆமாம், நெட்டு வைக்கிறேன். நல்லா குச்சி பாரு, வேர் முளைச்சிருக்குங்க. வச்சா சீக்கிரம் முளைச்சிக்கும்.
ம்.
இன்னைக்கு பாருங்க, நம்ம ஊர்ல வந்து இன்னைக்கு வந்து வாழைப்பூ பிரியாணி தான் செய்ய போறேன். ஒரு வாழைப்பூ எடுத்து நைட்டே சுத்தம் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அது வந்து என்ன எப்பவும் நம்ம பொரியலுக்கு இருக்கிற மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா முழுசு முழுசாக போட்டால் நமக்கு வாழைலாம் பெருசாக தெரியும். அதெல்லாம் கட் பண்ணி போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்கும். அதனால் பா பூ வந்து நான் மூணு மூணு கட் பண்ணிக்கிறேன்.
இது செஞ்சு ஒரு நாலு வருஷம் இருக்கும்.
ஆ இருக்குங்கண்ணு.
ஏமா நாலு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது.
ஆ அப்புறம் முட்டை பிரியாணி, வாழைப்பூ பிரியாணி என்னென்ன செஞ்சோம் மறுபடியும்.
செய்யறோம், இதெல்லாம் செய்யலாம்.
ஆமாம், அப்புறம் மறுபடியும் ரிவர்ஸ் அடிப்போம். ஏன்னா பழைய வீடியோ நம்ம பார்த்தீங்களுக்கு புது வீடியோ நம்ம புதுசெல்லாம் பார்க்குறது நிறைய பேர் தெரியாதுல்ல. அதான் நம்ம சொன்னோம்னா பார்த்து இப்போ வாழைப்பூலாம் சீசன் வருது, பார்த்து அவங்களும் செய்வாங்க. வாழைப்பூ சட்னி கூட ஆட்டுறாங்கன்னு, சட்னி ஆட்டுறாங்கன்னு ஒரு தெரிஞ்ச கையோட சொன்னாங்க.
வாழைப்பூல சட்னியா நல்லா இருக்குமா? ஃபர்ஸ்ட்
வாழைப்பூ சட்னி செஞ்சு வாழைப்பூ பொரியல் செஞ்சு நாம ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கண்ணே,
வாழைப்பூலாம் சட்னி நல்லா இருக்காதுமா.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நீங்க யாராச்சும் வாழைப்பூல சட்னி செஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வாழைப்பூ சட்னிங்கிறத இப்பதான் கேள்வியே படுறேன். நீ இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கியா?
நான் கேள்விப்பட்டு இப்பதான் கேள்விப்பட்டு வராது.
நம்ம வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் இதுக்கு முன்னாடி வாழைப்பூல சட்னி செஞ்சிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
நான் அந்த அக்கான்னு சொன்னேன், இன்னும் சட்டிலாம் செஞ்சதில்லக்கா, வாழைப்பூ சில்லி போட்டுக்கிறேன், வாழைப்பூ பிரியாணி செஞ்சுருக்கேன், வாழைப்பூ வதக்கிருக்கிறேன், இப்படி தாக்கா செஞ்சுருக்கேன். இன்னும் சட்னி செஞ்சதில்ல. வாழைப்பூ சட்னி செஞ்சால் நல்லா இருக்குவேனே, ஏன்னா குழந்தைங்களா திங்காதுல, அப்படி சட்னி ஆட்டி கொடுத்தா குழந்தைங்களா சாப்பிட்டுக்குவாங்களே விரும்பி அப்படின்னாங்க. ஓ இப்படியாக்கா, நல்ல ஐடியாக்கா, நானும் ஒரு வாட்டி செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு இந்த அக்காட்ட. எப்பவும் மாதிரி தான் வளர்க்குறதாம்மா, பூவும் போட்டு சேர்த்து வதக்கி நம்ம ஆட்டணுமாமா. பாப்போம் ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்குறேன் நான்.
தயாராமா?
நான் தயார் சாமி பொருளாக்கண்ணே.
என்னென்ன பொருளுமா வேணும் சமையலுக்கு?
ஏன்னா வாழைப்பூ பிரியாணிக்கு வந்து வாழைப்பூ ஒரு பூ எடுத்து நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தக்காளி வந்து கால் கிலோ தக்காளி, பெரிய வெங்காயம் வந்து மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு பாருங்கள், பெரிய கட்டி ரெண்டு கட்டி பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி.
அவ்வளோதான்.
இதில் வந்து பட்டை கிராம்பு, வரமிளகாய் எல்லாமே ஒட்டு போட்டு அரைக்கிறதுக்கு ஒவ்வொன்று எடுத்து காத்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு அரைக்கிறேன், இப்போ பூண்டு போட்டுக்கலாம்.
நான் கையில மருதாணியெல்லாம் வச்சிருக்கேன்.
நேற்று வச்சங்கன்னு மருந்து வச்சு நம்ம டிசைன் பாரு, கொரோனா
அந்த டிசைனை காமி. கொரோனா மாதிரி தான் இருக்கு.
கொரோனா ஆ கொரோனா நம்மளை தாக்கும் முதல்ல நாம் அவங்கள தாக்கலான்ட்டு நான் கொரோனா வச்சுட்டேன் கையில். அது திடீர்னு வைக்கணும் போல ஒரு ஆசை வந்தது. ஏன்னா என்ன மட்டும் வெய்ய கிழங்குன்னு ஹீட்டு மருதனியா அங்கே ஸ்கூலுக்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டு கொஞ்சம் பொறிச்சிட்டு வந்தேன்.
மருதாணி எது? ம்
நம்ம வீட்டுக்கிட்டே இருக்குதாங்க.
சரி சரி,
நம்ம வீட்டில் அப்பா நேற்று கொண்டு வர சொன்னதுக்கு, ஏன் உனக்கு இங்கே மருதாணி இங்கேயும் கிடைக்காதா, உனக்கு அங்கேருந்து கொண்டு வரியா, சரி நான் சாயங்காலம் பொறிச்சிட்டு வரனாரு. பார்த்தேன் ஸ்கூலுக்கிட்ட இருந்தது, ஒருத்தர்கிட்ட கேட்டேன் கொஞ்சம் பொறிச்சுக்காங்க, எனக்கு ஒரு கைக்கு தான்ட்டு கொஞ்சமாக பொறிச்சு வந்து அரைச்சேன், எனக்கு ரெண்டு கைக்கு இருந்தது. நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்கு.
ஹீட்டு நிறைய ஆகி போச்சாக்கனே, அது சரி கொஞ்சம் இது கூலிங்கு நான் வைக்கலான்ட்டு வச்ச ஆசையாக. எனக்கு மருதாணிக்கெல்லாம் ஆசை தான், குளிர் காலத்தில் வைக்க மாட்டேன், சேராது, சளி பிடிச்சிக்கும். அதனால வெய்ய காலத்தில் நின்று நான் வேணா வச்சுக்குவேன். காரத்துக்கு ஏற்ற வர மிளகா, இது வந்து சின்ன மிளகா, காரம் நிறைய இருக்கும், ஒரு நாலஞ்சு மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்காங்க. என்ன ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன் போதும். நிறையா போடுறதுக்கு பயமாக இருக்குது, வெய்யகாலமாக இருக்குது, நிறைய போட்டால் வயிறு எரியும்னு பயமாக இருக்குது. அதனால் பார்த்து பார்த்து நான் போடுறேன். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிறேன் பாருங்க, ஒரு ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு கிராம்பு ரெண்டு போட்டுக்கலாம். கிராம்பு பாருங்க நாலு கிராம்பு. கண்ணு சோம்பு தான் வேணும், சோம்பு எங்கே மாட்டிச்சு? ஆ போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கிறேன். ஏன்னா மித்தது வந்து பிரியாணி செலவெல்லாம் நான் வந்து நைஸாக பொடி பண்ணிட்டு எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மட்டும் நான் அப்படியே போட்டுக்கணும். நான் வாசத்துக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம், இதுலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். ஏன்னா எண்ணெயில் போட்டோம்னா அதை அப்படியே எடுத்து தான் நம்ம போடணும். இது நம்ம அரைக்கும் போது வாசம் நல்லா இருக்குது, அதுக்கோசரம் இது நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் இது மாதிரி நைஸாக அரைச்சிட்டு இப்போ நம்ம தாளிச்சு விட்டுக்கிற வேலை தான். டக்கு டக்குன்னு. ஏன்னா இன்னைக்கு எனக்கு லேட் ஆகி போச்சு. எல்லாம் வீடெல்லாம் வலிச்சு தம்பி வரதுக்கு லேட் பண்ணிட்டான். அது சரி வீடுலாம் அடிக்கிறோம், வீடுலாம் வலிச்சோடனே இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. பட்டம் பண்ணி இந்த அடுப்பில் வச்சுட்டு தேவனஸ் அடுப்பு அமைச்சு சொல்லிட்டு போய் குளிக்கிறது எனக்கு வேலை. அது ஒரு தடி காலேஜ் கிளம்பிட்டாரு. ஏ நானும் கிளம்பணும்ல, இவர் தான் காலேஜ் போறாரா, நான் பால்வாடி போறேன் தெரிஞ்சுக்கா.
இதான் காலேஜ் போகிற யூனிஃபார்மா?
ஆமாண்ணா.
நல்லா இருக்குல்லங்க சார். ஏ லெக்கின்ஸ்லாம் எங்கே வாங்கினேன்?
இது லெக்கின்ஸ் இல்லைண்ணா, பேண்ட்டு.
இல்ல அவங்க அக்காவுக்கு தானே எடுத்து எடுத்து போட்டுக்கா, கைக்கு எதுக்கு சிக்கிட்டா எடுத்து மாட்டிக்கிட்டு வந்துடுறது இவரு,
லெக்கின்ஸ் மாதிரி தான் இருக்கு. அதான்
ஏய், அப்படி இல்லை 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 இல்லை.
அப்படிதானே? இல்லை இல்லை கரெக்டு. எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆயில் தான் சேர்த்துறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாமா?
ஊற்று, நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம், போதும்.
வீட்லேயே செஞ்ச சுத்தமான நெய்யா
இல்லைங்க, நாங்கள் கடையில் வாங்கினது. இது என்ன நெய்?
இது? அரோமா.
அரோமா நெய் வாசம் மணக்குது பாருங்க. நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த கடுகு போட மாட்டேன், உங்களுக்கே தெரியும் கடுகு போட்டு நீங்கள் பேசுவீங்கன்னு, அதனால புதினால போட்டுக்கிறேன். புதினா போட்டாச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன் பாருங்க.
எத்தனை பெரிய வெங்காயமா?
பெரிய வெங்காயம் வந்து பெரிய காயை மூணு காய் கட் பண்ணுங்கண்ணே. மூணு காய் இருக்கும், ஒரு இரநூறு கிராம் வரும். பெரிய வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் போட்டுக்காங்க. தக்காளி பழம் வந்து ஒரு முந்நூற்றம்பது முந்நூறு கிராம் வரும்னு வச்சுக்கோங்களேன். தக்காளி பழம் அஞ்சு பெரிய தக்காளி கட் பண்ணேன்.
ஒரு அஞ்சு தக்காளி.
பக்கம் வணக்கிறேன். தக்காளி போடுவேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க பாருங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடயே நான் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது, பிரியாணி பவுடர் எல்லாம் சேர்த்து போகிறேன். போட்டு கொஞ்சம் வணங்கின வாட்டிக்கு அந்த வாழை, ஆமாம், அப்புறம் வாழைப்பூ போட்டுக்கிறேன் நான்.
இதான் பிரியாணிக்கே வாசையாமா. இது போட்டாதான் மணக்கும் பிரியாணி வாசம் வரும்.
இது கொஞ்சம் வணக்கி விட்டு வாழைப்பூ சேர்த்துக்கிறேன்.
வாழைப்பூவை விட நீங்க சிக்கன் போட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் டேஸ்ட் செம்மையா வரும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சிக்கன் போடக்கூடாது. சரி, எப்பயுமே பருப்பு சாம்பாரே வைக்கிறமேனு பருப்பு சாம்பார் நான் வச்சுட்டேன். செவ்வாய்க்கிழமை நம்ம பருப்பு சாம்பார் தான் வச்சேன். இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு வாழைப்பூ பிரியாணி செய்கிறேன். மாற்றி செஞ்சு சாப்பிடலாம், பருப்பு சாம்பாரே சாப்பிடலான்ட்டு இப்படி செய்கிறேன். செஞ்சாலும் போ தேவியஸ் பேசுவோம், நீங்களும் பேசுங்க. அம்மா உங்களுக்கு இதே தானா பருப்பு சாம்பாரே போர் அடிக்குதுமான்னு சொல்லுவீங்க. அதனால உங்களுக்கோசரம் இப்படி மாற்றி செய்கிறேன்.
ஒன் டைம் போயிட்டு சர்க்கரைக்கு இது ஏத்திட்டு வந்தியே, குளுக்கோஸு.
ஆமா சாமி,
வீட்லயே நீ இதை வச்சுக்கிட்டு நீ போய் குளுக்கோஸ் ஏத்திட்டு வர.
குளுக்கோஸ் ஏற்றி இன்னும் இந்த க நரம்பு இது கை வலிக்குது. மணக்கிற இந்த கை வலிக்குது கண்ணு
நீ டெய்லி இது ஒரு ஸ்பூனு. இது வந்து ஆக்சுவலா வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி நமக்கு ப்ரொமோஷனுக்கு அமுச்சு விட்டாங்க.
வந்தது. அம்மா
நாம் அதை யூஸ் பண்ணவே இல்லாம அப்படியே போச்சு.
வேணா செமையா இருக்குது. ரெண்டு வாட்டி குடிச்சிருக்கிறேன். யாரு ரெண்டு வாட்டி நம்ம புது வீட்டுல செஞ்சு குடிச்சனே, சூப்பரா இருக்குது.
எப்ப குடிச்ச? நல்லா இருந்துச்சா?
நான் வந்து கொஞ்சம் கெட்டி பதமா இப்படி செஞ்சு வலிச்சு சாப்பிட்டேன் ஸ்பூன்ல போட்டு, நல்லா இருக்குது கண்ணு.
ம். இதை நீ ச டெய்லியும் ஒரு நேரம் டீக்கு பதிலா இதை சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோவேன், உடம்புக்கு நல்லது.
ஆமா, கம்முனு சாயங்காலம் டைமு டீ வைக்கிறதுக்கு பதிலா இதை வச்சு குடிச்சு நானும் அப்பாவும் ஆஹ் நானும் அப்பாவும் கம்முனு சாப்பிட்டு வருவேன்.
நைட்டு சாப்பாட்டுக்கு பதிலையே சாப்பிடலாம். இதுல பாருங்க எவ்வளவு விதமான இது இருக்கு. பாரம்பரிய அரிசிக, மூலிகைகள் இதுல எல்லாமே கலந்துருக்கு.
எனக்கு தான் அந்த அருமை தெரியாத. டீ டீ டீன்னு குடிச்சு உடம்பு நல்லாவே கெட்டு போச்சு, எனக்கே தெரியுது.
இது யாருக்கிட்ட வாங்கணும்னு அவங்க அட்ரஸ் வேற இல்லை. Homemade organic, அது அவங்களோட ஃபோன் நம்பரு, கான்டாக்ட் நம்பர் எதுவும் இல்லை.
போட்டுருப்பேன் ஃபஸ்ட்டு.
ஆக்சுவலாக நமக்கு விளம்பரத்துக்கு தான் கொடுத்தாங்க. நம்ம விளம்பரம் போடலை, நம்ம காசு கொடுத்துட்டோம். ப்ராடக்ட்டுக்கு வந்து நமக்கு டைம் இல்லாதனால காசாகவே கொடுத்துட்டோம், விளம்பரம் நம்ம போடலை. இப்போ அவங்களுடைய நம்பர் இருந்தால் நான் உங்களுக்கு கொடுக்கலன்னு பார்த்தேன், நம்பரே இல்லை.
இல்லை அவங்களே நம்பர் பார்த்துட்டு அவங்களே நம்பர் கொடுக்கட்டும்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு, யார் கொடுத்தாங்கன்னே தெரில.
இல்லை இல்லை அவங்க கொடுத்தவங்க பார்ப்பாங்கல்ல, பார்த்தாங்கன்னா நம்பர் எல்லாம் கொடுத்தா நம்ம சொல்லிக்கலாம்.
பார்த்தாங்கன்னா
ஏன்னா நிறைய பேர் இது வாங்கி பார்த்து சாப்பிடுவாங்க.
ம்
ஏன்னா இது பாரம்பரியமாக சாப்பிடுவாங்க, நல்லா இதுதானே மூலிகை. பாருங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த வாழைப்பூ இதிலே போட்டு நல்லா வணக்கிடுங்க. வாழைப்பூ அள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா வாழைப்பூ வெந்தால் தான் வாழைப்பூவில் தான் நம்ம சாப்பாடே செய்ய போகிறோம். இல்லைன்னா வாழைப்பூவே போடாத இருக்கிறேன். அதை இதையும் பார்த்துக்கிட்டு நான். ஓகே, இப்போ இது வந்து உப்பு நான் போட்டுக்க தேவையான அளவு, தேவையான உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிற கரெக்டாக இருக்கும். ஓகே, போட்டாச்சு. இது கூட வந்து நம்ம பிரியாணி மசாலா, இது வந்து நானே நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் ஒரு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே, போதும். இது இது நல்லா கலர் விட்டு நல்லா வேக வைப்போம். எல்லாமே அதுதாங்க போடுறோம். கறிக்கு பதிலாக நம்ம வாழைப்பூ போட்டுக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. கறி போட்டால் கறி, மீன் மேக்கர் போட்டால் மீன் மேக்கரு, இல்லை முட்டை போடுறோம் முட்டை பிரியாணி, அவ்வளோதான். முட்டை பிரியாணிக்கு தனியாக நம்ம மசால் மாதிரி அதை செஞ்சு தான் நம்ம அதை நம்ம வேவிச்சு நம்ம அதை போட்டு வைப்போம். அது ஒரு நாளைக்கு செய்யலாங்க, செஞ்சு நம்மளால் அதில் முட்டை பிரியாணி செஞ்சு.
பாப்பா மணக்குதே.
வாசம் வெளியே வருது,
ம் நல்லா வெந்துருச்சியாம்மா?
வந்துச்சுக்கண்ணே.
ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டா போதும்.
ஆ பாரு எப்படி பாரு, நல்லா இருக்குல்ல.
ம் சூப்பராக இருக்கு.
இன்னும் நான் அரிசி போட்டு நான் வேகும் போது இன்னும் முழுசாக பூ வெந்துடும். நான் வந்து இப்போ அரைப்படி அரிசி தான் போட்டிருக்கிறேன், நிறைய போடல, ஏன்னா போதும் எங்கள் மூணு பேர்த்துக்கு. இப்போ வந்து நான் அதுக்கு வந்து அரை அரைப்படி அரிசிக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். கரெக்ட், அவ்வளோதாங்க.
தண்ணி எவ்வளோ சேர்த்துறோமோ அவ்வளோ சேர்த்திக்கணும். ஆ அரிசிக்கு. ம்
ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நீங்கள் எப்படி வைக்கிறீங்க வைங்க.
அவ்வளோதான், பிரியாணி தயார்.
தயார். ஒரே விசில் விட்டோம்னா ரெடி.
எத்தனை விசில்? ஒன்றா?
ஒரே விசில் தான்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே உங்க ஹஸ்பண்டை கால் பண்ணி, ஏங்க வரும்போது கா அது என்ன பூ, வாழைப்பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கால் பண்ணி சொல்லிடுங்க.
வாழைப்பூ.
அப்பதான் வரும்போது வாங்கிட்டு வருவாங்க.
ஆ இல்லைன்னா என்ன பண்றது?
இல்லைன்னா அப்புறம் வெறும் சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தியானது. இப்போ கண்டிப்பா இந்த வீடியோ மூணு மணிக்கு பார்த்துட்டு இருப்பீங்களா? எப்படியும் உங்க ஹஸ்பண்டோ இல்லை யாராச்சும் வேலையை விட்டு சாயங்காலம் வரும்போது இப்பயே ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா தான் வரும்போது வாங்கிட்டு வருவாங்க.
ஆ சாயங்காலம் வாங்கிட்டு வந்தா கூட போதும். நான் நைட்டு உரிச்சு வச்சா, ஆ இல்லை வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சா நாளைக்கு குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூல் லீவாக இருக்கும்.
வேலையை விட்டு வரும்போது வாங்கிட்டு வருவாங்கல்ல. ஆ ஆமா.
அது செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் வீட்டில் இருக்கும்போது சாப்பிடுவோம் நல்லா.
எங்க ஹஸ்பண்ட் வீட்டுல சும்மா தான் இருக்கிறாரு.
என்ன சிரிப்பு?
அவர் தான் வாங்கிட்டு வர சொல்ல வாங்கிட்டு வந்த அப்படி அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அவர் ஒரு நாள் ஒண்ணு வாங்கிட்டு தர மாட்டேன். அப்படி நாங்க வந்து எங்க வாழை மரத்துல இருந்து வாழைப்பூ பறிச்சுட்டு வந்தோம். நானு காமெடிக்கோசரம் சொன்னேன். இது நல்லா உப்பு பத்தலை, உப்பு போட்டு கலக்கி விட்டு மூடி வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டு பார்ப்போம்.
ஓகே.
என்ன ரோட்டில் வித்துட்டு போகுது.
ஒண்ணு போயிடக்கூடாது உனக்கு.
சவுண்டு நல்லா கிடைச்சி என்னைய தான் நினைக்கிறேன். போயிட்டாங்க. விளக்குமாறு தான் விற்கணும், விளக்குமாறு இருக்குது. சரி, நான் போய் தண்ணி ஒரே விசில் வந்து அடுப்பு பண்ணி அப்படியே போய் புதினா குச்சி ஒரு பக்கம் நட்டு வச்சுட்டு, மருதாணி குச்சி ஒரு பக்கம் நட்டு வச்சு, முட்டை தோலி நேற்று நாலு எடுத்து வச்சேன்.
ஓகேம்மா.
அதே மருதாணி தலை ஒன்று துளுத்து வருது கடை மருதாணி குச்சி.
சரி. மேல மாடியிலையா?
ம் கனியா முருங்கை செம்பர் செமையா இருந்துருச்சு.
பார்த்தேன் பார்த்தேன். அதை கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் நல்லா வளருது.
ஆ உடச்சு விட்டு தண்ணி ஊத்துறங்காட்டியோ சிம்மு சிம்மு செமையா எனக்கே ஆசையா இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உயிர் பொழைக்க வச்சுட்டோம்ல நம்ம, செத்து போய் கிடந்தது. சரி புடிங்கூட எரியலாம பார்த்து சரி இருக்குன்னு மேலே குச்சை உடச்சு விட்டு தண்ணி ஊத்தினா அடிமான செமையா வந்துருக்கு.
அதான் அதான்.
அண்ணா
A few moments later.
தண்ணி சோறுலாம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம். காளான் பிரியாணி நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம். நான் தான் சாப்பிட போகிறேன். போய் ஸ்கூலில் உட்காந்து சாப்பிட்டுக்குவேன். நீங்களும் வாங்க, நம்ம வீட்டில் காளான் பிரியாணி தீபடியாசெல்லாம் இருக்கிறேன். வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு போவீங்களாமா. நான் வேலைக்கு போயிட்டு மத்தியானம் வரேன்.
ஆமா. சரிம்மா, இந்த வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க.
இந்த வீடியோ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க.
பிடிச்சிருந்தா என்ன பண்ணும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன். டாடா பை, சி you. வாங்க காளான் பிரியாணி சாப்பிடலாம்.
காளான் இல்லை, காலிஃப்ளவர். இல்லை இல்லை, வாழைப்பூ.
காலிஃப்ளவர் vazhaipoo பிரியாணி எல்லாம் அவசரத்தில் வாங்கி உளருது.